என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
காமனாகவே இப்போ எவ்வளோ பேர் தளபதி மேலே இவ்வளோ பெரிய அன்பு வச்சுருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த சூழ்நிலையும் என்ன நடந்தாலும் இல்லைப்பா நம்ம அவரை விட்டுட்டு போயிடலாம்ப்பா, இல்லைப்பா நம்ம அவர் ரசிகர் வந்து வேணாம்ப்பா நம்ம மாறிக்கலாம்ப்பான்னு, இல்லை அவர் கட்சியில் இருக்காலுமே கட்சியை விட்டு போயிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அந்த தாட் ப்ராசஸே உங்களுக்கு வராது. அது என்ன மேஜிக்லாம் யாருக்குமே தெரில, சத்தியமாக தெரில சார், நான் உட்பட. ஏன்னா வந்து நம்ம அரசியல்லையே தொடர்ச்சியாக பயணம் பண்ணிட்டு வந்த ஆட்கள், நம்ம 15 வருஷமாக அரசியல் இருந்த நபர்கள், விஜய் அவர்கள் மீது தளபதி மீது அந்த ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுச்சுனாக்கா திரும்ப நம்ம அதுலேருந்து வெளியில் வந்துடலாம் அப்படின்னு நினச்சா கூட அது நடக்க மாட்டேங்குது. திரைபிம்பத்தை வச்சு தளபதி அவர்கள் அரசியலுக்கு வந்தாரானா திரைபிம்பத்துடைய அந்த இதனால தான் வந்திருக்காரு அப்படின்றதே முதல் தவறான விஷயம். திரைபிம்பத்தில் இருக்கும்போது தொடர்ச்சியாக மக்கள் பணி செஞ்சிருக்காரான்னு நீங்கள் பார்க்கணும்.
ம்.
தொடர்ச்சியாக செஞ்சிருக்காரு. அப்போ மக்களோட பயணப்பட்டிருக்காரு.
ம்.
இந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது, இக்கட்டான ஒரு சூழல் வரும்பொழுது நம்ம வரணுன்றதுல அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார். ஒரு காவல்துறை சினிமாவுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறது உன் வேலையா? அது உன் வேலையா? நான் கேட்குறேன். இல்லை இல்லை, இதை நீ எப்படி செய்வ? யார் சொல்லி செஞ்ச? காவல்துறை யார் கண்ட்ரோலில் இருக்குது? முதலமைச்சர் கண்ட்ரோலில் இருக்குது. அப்போது நீங்கள் உங்கள் மகனுடைய உங்கள் பேரனுடைய ப்ரொடக்ஷனாக இருந்துச்சுன்னா, இல்லை உங்கள் மகனுடைய படமாக இருந்தால் அதுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறது, வாக்கிங் போயிட்டு பேசுறது, மக்களை வதைக்கிற மாதிரி கட்டாயப்படுத்தி டிக்கெட் கொடுக்க வைக்கிறது, இது எப்படி செய்யலாம் நீங்கள்? அது உள்ளபடியே ஒரு ஃபேமிலியாகவே ஃபங்க்ஷன் ஆகுறாங்க. அதே மாதிரி சாப்பிடும்போது ஆனந்த் சாரும் சரி, அவங்க எல்லாமே ஜான் சாராக இருக்கட்டும், எல்லாரு கூடயும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. இவ்வளோ பேர் வந்திருக்கிறோம்ல. இப்போ இதெல்லாம் வந்து அங்கே நடக்காது. ஏதாவது விழா, எப்படி தீய சக்தியில் சொல்கிறேன், ஏதாவது விழா ஏற்பாடு பண்ணி அன்னைக்கு உட்கார வச்சு சோறு போடுறான்னு செய்வாங்க. அதே விழா கூட இதே இஃப்தார் நிகழ்ச்சி, நோம்பு திறக்கிற நிகழ்ச்சியாக இருந்தால் இஸ்லாமியர்களுக்கு குப்பை வண்டியில் கொண்டு வந்து கொடுப்பாங்க. புரியுதுங்களா? இதுதான் அவங்க செஞ்சாங்க. இங்கே யூஸ்வலாகவே எல்லாரு கூடயும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு, அதாவது நம்ம தான் கட்சின்னு அடையாளமாக இருக்கிறோம், தளபதிக்கு அடுத்து நம்ம இருக்கிறோம், தளபதி கிட்ட எல்லாமே ஜான், இவர் நம்ம ஜான் சாரும் ஜிஎஸ் தான், ஆனந்த் சார் தான் தெரியும். ஆனால் அவர்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக உட்காந்து சாப்பிடும்போது எடுத்து பரிமாறுறது, இன்னொருத்தர் சாப்பிட்ட இலை எடுக்கிறது, யார் சார் செஞ்சிருக்கா அது வரைக்கும் எந்த கட்சியிலையும்? எல்லாம் ஒரே கோட்பாடு, எல்லாம் தளபதிக்காக மட்டும்தான். தளபதிக்கு முன்னாடி நம்ம வந்து ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது விஷயம், இங்கே எல்லாரும் சரிசமம், பிறப்புக்கும் எல்லா உயிரும் சொன்ன மாதிரி நமக்குள்ள இந்த ஏற்றத்தாழ்வு, இந்த சாதிய பாகுபாடோ, இந்த வந்து சமூகத்தில் ஒரு பிளவாடோ, நீ பணக்காரனா ஏழைன்றதோ, நீ நேற்று வந்தவன் இன்னைக்கு வந்தவன், இந்த ஸ்ட்ராட்டஜியே கிடையாது.
ம். ம்.
இது இல்லாமல் உள்ள ஸ்ட்ரக்சராக நாங்கள் ஃபேமிலியாக உள்ளே இருக்கிறவங்களும் எங்களுக்கு தான் தெரியும் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் தவெகவின் மாநில செய்தி தொடர்பாளர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நீங்க தவெகல சேர்ந்துட்டீங்க. சேர்ந்துட்டு அதுக்கு அடுத்தடுத்த இன்டர்வியூஸ்லாம் கூட கொடுத்தீங்க. ஆனால் சேர்ந்ததற்கு அப்புறம் ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அதில் உங்களுடைய தலைவர் அப்புறம் அங்கே சேர்ந்த எல்லாருமே வந்து ஒரு குழு புகைப்படம்லாம் எடுத்திருந்தீங்க. ஆனால் இந்த தவெக ஆரம்பித்து ஒரு 2 வருட காலம் ஆக போகுது, இந்த பிப்ரவரி வந்தால் 2 வருஷம் ஆக போகுது அப்படின்னும் போது இது வரைக்கும் யாருக்குமே நடக்காத ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு.
ம்.
சினிமா துறையில் அதை நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
விஜய் அவர்கள் வந்து விஜய் சேதுபதி கூட கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தது இதெல்லாம் வந்து நடந்ததை நாங்கள் பார்த்துருக்கோம்.
ஓகே. ஆ, ஆ.
ஆனால் ராவுத்தர் இப்ராஹிமுக்கு முத்தம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு, என்ன காரணம், அப்படி என்ன ஒரு பாண்டிங்?
ம். ஆ.
ஏன்னா நிறைய பேர் சேர்ந்தாங்க, நிறைய பேருக்கும் அவர் வந்து வாழ்த்து தெரிவித்தார், சால்வை போட்ட ஃபோட்டோ அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு சிலர்கிட்ட கேட்டோம், பேசினார், 8 நிமிஷம் பேசினார், 10 நிமிஷம் பேசினார்.
ம்.
ஒரு சிலர் கேட்கும்போது இருக்கிறதுலே நீ தான் சின்ன பையன் அப்படின்னு சொன்னாங்களாம், ஒரு சிலர்லாம் சொன்னாங்க. ஆனால் உங்களுக்கு மட்டும் எதுவுமே ஸ்பீச் இல்லை, ஒன்லி இந்த ஃபோட்டோலேயே பேசும் படம் அப்படின்னு சொல்லி அதுலேயே தெரிஞ்சிருச்சு. என்ன என்ன ஸ்பெஷல்?
அது உலகம் முழுக்க பேசுது. அன்பு தான் சார். வேற ஒண்ணுமே இல்ல. நீங்க ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா, இது ஒரு வழி பாதைன்னு சொல்லுவோம்ல, அதுபோல வந்து நீங்க டிவிக்கு இருக்கக்கூடிய நபர்கள்னு கிடையாது. காமனாவே இப்ப எவ்வளோ பேர் தளபதி மேல எவ்வளோ பெரிய அன்பு வச்சிருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, எந்த சூழ்நிலையும் என்ன நடந்தாலும், இல்லப்பா நம்ம அவரை விட்டுட்டு போயிடலாம்ப்பா, இல்லப்பா நம்ம அவர் ரசிகர் வந்து வேணாம்ப்பா, நம்ம மாறிக்கலாம்ப்பான்னு, இல்லை அவர் கட்சியில் இருக்க ஆளுமே கட்சியை விட்டு போயிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அந்த தாட் ப்ராசஸே உங்களுக்கு வராது. அது என்ன மேஜிக்லாம் யாருக்குமே தெரில, சத்தியமாக தெரில சார், நான் உட்பட. ஏன்னா வந்து நம்ம அரசியல்லையே தொடர்ச்சியாக பயணம் பண்ணிட்டு வந்த ஆட்கள், நம்ம 15 வருஷமாக அரசியல் இருந்த நபர்கள், விஜய் அவர்கள் மீது, தளபதி மீது அந்த ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுச்சுனாக்கா திரும்ப நம்ம அதுலேருந்து வெளியில் வந்துடலாம் அப்படின்னு நினச்சா கூட அது நடக்க மாட்டேங்குது. ஸோ எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, தளபதி சொன்ன அந்த வார்த்தை இருக்குல்ல, நீ எல்லாம் கட்சி ஆரம்பிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போனேன், நான் வீட்டுக்குள்ளே போயிட்டு தான் கட்சி ஆரம்பித்தேன்னு சொன்னார்ல, அது எந்த அளவுக்கு உண்மையோ, எல்லாரும் என் அண்ணன் அண்ணன் தூக்கி கொண்டாடுறாங்கல்ல, என் புள்ள புள்ளன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பாண்டிங் வந்து சீரியஸாகவே யாராலையும் நீங்கள் தொடர்ச்சியான தளபதியை பற்றி ஒரு 2 வாட்டி பேச ஆரம்பிச்சிட்டிங்க, அவரை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே அது ஒரு மேக்னெட் மாதிரி அவர் டக்குன்னு வசீகரம் பண்ணி நம்மளை இழுத்துறாரு உள்ள. அதுலேருந்து நம்ம வெளியில் வர்றதுன்றது வந்து விருப்பமே படமாட்டோம். முதல்ல நம்ம விருப்பப்பட்டதானே வெளியில் வருது. அந்த சம்பவம் நடக்காம மேலும் அவரோட நெருக்கமாக இருப்பதற்கான வழிவகை என்ன அப்படின்ற ஒரு மேஜிக் தான் எப்பயுமே நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் ஓகே.
இதில் தளபதி அவர்கள் வந்து ரொம்ப சைலண்ட்டாக அந்த உலகுக்கு வந்து அவர் சொன்ன மெசேஜாக தான் அந்த புகைப்படம் நான் பார்த்தேன்.
இல்லை ஃபர்ஸ்ட்டு உடனே உங்களுக்கு அவர் ஃபர்ஸ்ட் இப்போ அப்படின்றது
ம். அது எனக்குமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, அதில் முத்தம் கொடுத்தது நான் அவர்கிட்ட அண்ணா நான் ஒன்றுன்னா கொடுங்க அப்படின்னு சொன்னது, அப்புறம் கொடுத்தது.
பக்கத்தில் யார் இருந்தா?
செங்கோட்டையன் இருந்தார், செங்கோட்டையன் இருந்தார், எங்கள் பொதுச் செயலாளர் இருந்தார், புஷியானந்தர் இருந்தார், நிர்மலண்ண, ஆதவர்ஜுனா சார், எல்லாமே இருந்தாங்க. தளபதி சாருடைய நண்பர்கள் வந்து பல முக்கியமான எல்லா நண்பர்களும் இருந்தாங்க. ஆனால் எனக்கு தளபதிக்கு அருகில் நின்னது அண்ணன் செங்கோட்டையன் தான்.
கவுண்டமணி மாதிரி. உங்களுக்கெல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
அதுல சில விஷயங்கள் ம்.
இல்ல, அது ஏன் அந்த கேள்வியை நான் திருப்பி திருப்பி வைக்கிறேன்னா, அந்த நீங்க போட்டோ வந்து அனுப்புனோன்னே உங்களுக்கு முன்னாடி அந்த போட்டோ ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
அது பயங்கர வைரலு, பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு.
ம்.
நிறைய பேர் சொன்ன விஷயம் என்னன்னா, அந்த போட்டோ பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் பொறாமப்படுறேன் உங்களை பார்த்து, ரொம்ப பொறாமையா இருக்கு அப்படின்றது ஒரு நிறைய பேர் ஹாப்பி தான்.
ம். ம். ம்.
அது வந்து ஹாப்பியான பொறாமைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சந்தோஷமான பொறாமை தான்.
ஆமா, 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 ஆமா.
ஆனா அது வந்து ரொம்ப கட்சிக்காரங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயமா இருக்கு. அதாவது மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க, அவர்கிட்ட ஆரம்ப காலத்திலிருந்து இருக்கக்கூடியவங்க, மக்கள் இயக்கத்திலிருந்து இருக்கக்கூடியவங்க அப்படின்னு தொடர்ந்து எவ்வளோ பேர் இருக்காங்க.
ம். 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 ம்.
பட் ஒன் பர்சன் அப்படின்ற மாதிரி அந்த 9 கிரகங்களில் உச்சம் பெற்ற ஒருவன்ற மாதிரி உங்களுக்கு நடந்ததுன்னா நிறைய சொல்லியிருப்பாங்களே, நிறைய பேர் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சின்ன சின்னதா அங்கேயே கூட சொல்லியிருப்பாங்க, என்ன எப்படி அப்படின்னு.
போற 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 போக்குல எதையாவது கோர்த்துட்டு போயிடாதீங்க.
இல்ல இல்ல, சும்மா நான் கேட்கறேன், ரொம்ப ஃபன்னா சில பேர் கேட்டிருப்பாங்கல்ல.
ஏன்னா ம். ம். இல்ல எல்லாரும் முக்கியமா சில முக்கியமான நபர்கள் சொன்னது.
இல்ல எனக்கு தெரிஞ்சு யாராவது ஒருத்தர் ஓஹோ அப்படின்ற மாதிரி யாராவது சின்ன பேர் ஜாலியா சொல்றேன்.
இல்ல, அது நெறைய நடந்தது. குறிப்பா வந்து சில முக்கியமான நபர்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தகவலே தெரியும். அதாவது தளபதி வந்து அரசியல் களத்துல யாருக்கும் முத்தம் குடுக்கல அப்படின்றதே எனக்கு இந்த புகைப்படம் வெளியில வந்து வைரலாகி அவங்க ஃபோன் பண்ணி சொல்லும்போது, ஓ அப்படியா?
ஓ,
அப்படின்ட்டு. அப்ப கூடுதல் ஸ்பெஷல் அப்படின்ற மூமெண்ட் எல்லாமே பார்த்து அவர் முத்தம் குடுக்குறதே ஸ்பெஷல் மூமெண்ட்டு.
ஃப்ரேம் போட்டாச்சா?
சொல்லிட்டேன். ஆர்டர் சொல்லிட்டேன். பெருசா பெருசா சொல்லியிருக்கிறேன்.
பெருசா?
அதனால வந்து ஃப்ரேம் பண்ணி கொண்டு வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
ஸோ இதில் அண்ணன்ட்ட நான் சில விஷயங்கள் கேட்டேன். அப்போ அவர் சில விஷயங்கள் சொன்னார். இப்போ லாஸ்ட்டாக வந்து அவர் சொன்ன விஷயம் வந்து, என் கையை பிடிச்சிட்டு நான் ஒரு கேள்வி கேட்டு கையை பிடிச்சிட்டு, நான் இருக்கேன் உனக்கு, உன் கூட எப்பயுமே இருப்பேன், கவலைப்படாதன்னாரு.
ம் ம்
அந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது இந்த சம்பவம் நடந்து புகைப்படம் வந்தோடனே பசங்க அண்ணன் சும்மாவே அடிப்பார், இப்போ காலில் வந்து என்னது சலங்கன்னு சொன்னா பரவாயில்ல, சரவடியை கட்டி விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம் <laughs> சலங்கை வேற கட்டி விட்டுருக்க. <laughs>
ஸோ அது தளபதிக்காக நம்ம நிற்கணுன்றது உங்களுக்கு தெரியும். நமக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள் இங்கே இருந்தது, எவ்வளோ நமக்கான ப்ரெஷரு, அடக்குமுறைகள் எல்லாமே இருந்ததுன்னு உங்களுக்கு நம்மளோட ட்ராவல் பண்ணுற பர்சனலாக ட்ராவல் பண்ணுற நபர்களுக்கு தெரியும். அதை தாண்டி எதற்கும் நம்ம அடிபணியாமல் சமரசம் இல்லாமல் தளபதிக்காக நிற்கணும்னு நம்ம நின்ன விஷயம், அதற்கு அவர் கொடுத்த அங்கீகாரம் என்பது உள்ளபடி பெரிய ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுத்துது சார்.
இது ஓகே, இது உங்களுடைய பர்சனல். அடுத்த கட்டமா இந்த அரசியலுக்குள்ளார அப்படின்னு வரும்போது இளைஞர்கள் வந்து பெரும்பாலும் டிவிகேக்கு தான் சப்போர்ட், டிவிகேக்கு தான் வந்து ஓட்டு போட போறாங்க அப்படின்றது ஒரு பேசு பொருளாவே எங்கேயும் இருக்கு.
ம். ம். ம்.
அதை நம்ம கண்கூடாவும் பல இடங்கள்ல பார்க்க முடியுது. அவங்களுக்கு விஜய் அவர்களை பிடிச்சிருக்கு அப்படின்றத தாண்டி இந்த தடவை ஏதோ ஓட்டு போடணும், இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்றது உறுதியா விஜய் தவிர அந்த யங்ஸ்டர்ஸ் வேற கட்சிகளுக்கு போக மாட்டாங்கன்றதுல உறுதியா இருக்குங்களா?
ம்.
டிவிக்கு அதுல ஒரு உறுதி இருக்கா?
கான்ஃபிடென்ட்டாக இருக்கும் சார். நீங்கள்
இல்ல, ஏன்னா தொடர்ந்து அரசியல் மயப்படுத்தப்படலை, அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறதா இருக்கட்டும், இவங்களுக்கு எதுவுமே தெரியல, இவங்களுக்கு என்னன்னே தெரியல, சும்மா ஒரு திரைபிம்பத்தை வச்சு அவங்க வந்து அவர் பின்னாடி போறாங்க அப்படின்ற அந்த அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
ம். ம்.
அதை ஏத்துக்கிறீங்களா? அந்த திரைபிம்பத்தின் மூலியமா தான் வராங்கன்றதை அக்செப்ட் பண்றீங்களா?
இல்லை சார், முதல்ல அதுவே தவறான விஷயம். இப்போ திரைத்துறைக்கும் திரைத்துறைக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு கட்சியை சொல்லுங்க.
பெரும்பாலும் ரொம்ப குறைவு. காங்கிரஸ் வேணா வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
காங்கிரஸ் அதுல திரைபிம்பம் இல்லாம ஒரு இப்போதைக்கு இருக்கிற கட்சி.
ம்.
bjpல நிறைய ஆர்டிஸ்ட் எல்லாருமே இருக்காங்க.
ம்.
திமுகலையும் திரைப்பின்புலம் இருக்கு, அதிமுகல இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
இல்லை, தமிழ்நாடு களத்தை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும், இப்போ கடைசியாக போராளி, தர்ம போராளி வரைக்கும் எல்லாமே இந்த மாதிரி.
வாயிலடி வாயிலடி, எவ்வளவு பெரிய கலைஞன் ஒரு பாஜகல இருக்காரு.
ஆ மறந்துட்டீங்கல்ல?
நானும் அந்த படத்தை பார்த்தேன், இதுல யூடியூப்லயே விட்டாங்க.
ஆ. இந்திய தொலைக்காட்சி முதல் முறையாக படம் எடுத்த உடனே.
இந்திய யூடியூபுகள்லயே, தொலைக்காட்சிக்கே வரல, அது யூடியூபுக்கே வந்துருது டைரக்டா.
ஓ ஆமாம்ல, கரெக்டு. ஸோ உலக வரலாற்றுலேயே அது ஸ்ட்ரெயிட்டாக அப்படி கொண்டு வந்து ஒரு லான்ச்சு சார். ஆனால் வந்து சார், திரைபிம்பத்தை வச்சு தளபதி அவர்கள் அரசியலுக்கு வந்தாரானா திரைபிம்பத்துடைய அந்த இதனால தான் வந்திருக்காரு அப்படின்றதே முதல் தவறான விஷயம். திரைபிம்பத்தில் இருக்கும்போது தொடர்ச்சியாக மக்கள் பணி செஞ்சிருக்காரான்னு நீங்கள் பார்க்கணும்.
ம் ம்
தொடர்ச்சியாக செஞ்சிருக்காரு. அப்போ மக்களோட பயணப்பட்டிருக்காரு. இந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது, இக்கட்டான ஒரு சூழல் வரும்பொழுது நம்ம வரணுன்றதுல அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார்.
ம்
அதற்கு முன்பாக இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நல்லது செஞ்சிருவாங்களா அப்படின்ற விஷயத்த வந்து கூர்ந்து கவனிச்சாங்க. அதுக்கான விஷயங்கள் செஞ்சிருக்கிறாரு. ஒவ்வொரு பிரச்சனை இஷ்யூஸ் வரும்போது அதுக்காக போராடி இருக்கிறாரு. பட் ஆனால் இன்னைக்கு அதையெல்லாம் டு the core வந்த நபர்கள் எல்லாரும் திமுகவிடம் வந்து மண்டிட்டாங்க கூட்டணின்ற பேரில்.
ம்
இல்லை bjp வந்து விலை கொடுத்து தூக்கியது, இல்லை ஏதாவது ஏடா கூட வேலை செஞ்சாங்கன்னா இடி ஐடின்னு சொல்லி கூப்பிட்றாங்கன்னும் பொழுது, இந்த ஒரு இதுக்குள்ளே போய் சிக்கிறாங்கன்னும் பொழுது, தளபதி அவர்கள் ரொம்ப தெளிவாக நம்ம இந்த களத்துக்குள்ளே இறங்குனா எவ்வளோ பெரிய சிக்கல் ஏற்படும்ன்றதை முழுசாக தெரிஞ்சு தான் அவர் இறங்குனார்.
ஓகே.
நீங்கள் ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சில் அவர் சொன்ன வார்த்தையை கேட்டுக்கலாம். நான் இப்போ வேறு ட்ராக்ல போகிறேன், அது உங்களுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தலாம்,
ஆமா, ப்ரொடியூசர்ட்ட
உங்களுக்கு இது சம்மதமா அப்படின்னு கேட்டாருன்றது. அப்போது அவருக்கு அது நல்லாவே தெரியும். ஏன்னா மத்தியிலையும் மாநிலத்திலும் நம்ம எதிர்க்கிறோம். திமுக வந்து 75 வயசு பவள விழா பாப்பான்னு தெரியும், கரெக்டுங்களா? இந்த தீய சக்தியை எதிர்த்தோம்னா அது என்ன செய்யும்னு தெரியும். பயங்கரமாக கொழுந்து விட்டு எரியும்.
பராசக்தி எடுக்கும்.
இல்லை சார், அந்த நெருப்பை சொல்கிறேன்.
புரியுது.
இந்த நெருப்பு பயங்கரமாக எரியும். நம்ம சின்ன பையன் ஒருத்தன் இருக்கான் பாருங்க, ஓம் சக்தி பராசக்தி திமுக ஒரு தீய சக்தின்னு ஒண்ணுக்கு விட்டு அணைச்சிட்டான் அந்த தீய. முடிஞ்சு போச்சுங்களா?
50 கோடி வசூல் பண்ணியிருக்கு, சும்மா கிடையாது. 51 கோடி.
சரி, அப்போ நம்ம இதை பேசணும் சார்.
ம். அதுக்கு ஒருத்தன் போட்டிருக்கான் 51 கோடி.
தமிழ் ஆ
டேய், இது ஜனநாயகனுக்கு நாங்க ரீஃபண்ட் பண்ண பணம்டா.
ஒரு மீமாவே போட்டிருக்காங்க. இது நாங்க ஜனநாயகனுக்கு ரீஃபண்ட் பண்ண டிக்கெட்டோட காஸ்ட் அப்படின்ற மாதிரி
காஸ்ட்டு. ஆனால் தமிழ்நாட்டில் தான் நான் முதல் முறையாக அந்த காட்சியை பார்க்குறேன். வேறு எங்கேயுமே இது நடக்கும் இல்லை. ஃபஸ்ட் டைம் இந்தியாவை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் ஹெல்மெட்டு வந்து போடாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தண்டனை கொடுத்து பார்த்துருக்கேன். ஹெல்மெட் போட்டு வந்தவனுக்கு தண்டனை கொடுத்து பார்த்துருக்கீங்களா? அது இங்கே நடந்துச்சு.
டிக்கெட் கொடுத்ததா?
அவங்க எல்லாரும் ஹெல்மெட் போட்டு தானே வந்தேன், எனக்கு எதுக்கு டிக்கெட் நீ கொடுத்த, என்னை ஏன்டா சிரமப்படுத்துறீங்க அப்படின்ட்டு பார்த்து அந்த பதிவுகள் வந்துச்சு சார். இன்னும் சொல்லப்போனால்
ஏன் சார் ஒரு ஆவணப்படமா அதை எடுத்துக்க மாட்டீங்களா? ஒரு டாக்குமெண்ட்ரியா எடுத்துக்க மாட்டீங்களா? ஒரு அப்போ மொழி பிரச்சனையில என்ன நடந்துச்சு அப்படின்றத சொல்றத ஒரு திரைப்படமா எடுத்தா அது வந்து எப்படி சார்?
நான் என்ன கேட்குறேன், இந்த திரைப்பட டிக்கெட்டை கொடுத்தது யார்? அதுதான் சென்சிட்டிவான விஷயம். யார் கொடுத்தா?
காவல்துறை.
இந்த அதிகாரம் காவல்துறைக்கு யார் கொடுத்தா? முதல்ல இதுக்கு அவங்கள சஸ்பெண்ட் பண்ணணும். நீங்கள் எந்த நிறுவனம் எடுத்த படத்தை ஒரு காவல்துறையில் பணி செய்யக்கூடிய நபர்கள் டிக்கெட்டை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு உங்களை தள்ளி இருக்கிறாங்கன்னும் பொழுது இது எப்படி சட்ட ரீதியாக இதை உட்காந்து நீங்கள் அனுமதிக்க முடியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இது அப்போ நம்ம இருக்கிறவங்களாம் கேன போய் நினச்சி தான் இந்த வேலையை செய்கிற உண்டா இல்லையா சார்? சார் ஒரு காவல்துறை சினிமாவுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறது உன் வேலையா? அது உன் வேலையா? நான் கேட்குறேன். இல்லை இல்லை, இதை நீ எப்படி செய்வ? யார் சொல்லி செஞ்ச? காவல்துறை யார் கண்ட்ரோலில் இருக்குது? முதலமைச்சர் கண்ட்ரோலில் இருக்குது. அப்போது நீங்கள் உங்கள் மகனுடைய உங்கள் பேரனுடைய ப்ரொடக்ஷனாக இருந்துச்சுன்னா, இல்லை உங்கள் மகனுடைய படமாக இருந்தால் அதுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறது, வாக்கிங் போயிட்டு பேசுறது, மக்களை வதைக்கிற மாதிரி கட்டாயப்படுத்தி டிக்கெட் கொடுக்க வைக்கிறது, இது எப்படி செய்யலாம் நீங்கள்? இதே யாருமே பேச மாட்டாங்க சார். இது காவல்துறைக்கு இது லீகலி இது செல்லாது சார். சத்தியமாக ஆட்சி மாற்றம் வந்ததுக்கப்புறம் இது விசாரணை வரும், எழுதி வச்சுங்க. காவல்துறைக்கு இந்த வேலையை நீங்கள் எப்படி செய்யலாம், இது யார் அனுமதி கொடுத்தா என்ன, அன்னைக்கு வரும், அன்னைக்கு பதில் சொல்லுங்க. ம்
இதுல ஒரு கூடுதல் செய்தி, இந்த படம் பார்த்தோம், பராசக்தி படம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம்
அந்த படம் பார்க்கும்போது பார்த்தேன், பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு.
பார்த்தீங்களா? ஃப்ரீயாக டிக்கெட் கிடைச்சதா
இல்லை இல்லை, டிக்கெட்லாம் வாங்கி கொடுத்து நாங்கள் தான் போய் கவுண்டரில் வாங்கி தான் பார்த்தோம்.
தம்பி? ரைட். அதாவது நான் ஒத்துறேன். அதாவது ஆ ம் சரி சொல்லுங்க.
கேளுங்க சார், இதில் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த படம் என்ன இதுன்னு. அதில் கருணாநிதி அவர்களை காட்டுவாங்க அந்த படத்தில்.
இது வேறயா? இதுவே டிக்கெட் கொடுத்ததே சோதனை அவங்க போட்டாங்க, இதில் இது வேற.
சார் கேளுங்க சார், அது கருணாநிதினே தெரியாம பார்த்துக்கிட்டு எல்லாரும்
ஆ யாருக்கு தெரில, மாறுவேடத்தில் வந்தாரோ? ம் அதான் புரியுது புரியுது.
அதர் கெட்டப் போட்டு, அதான் சார் அந்த யங்ஸ்டரா இருக்கும்போது வர மாதிரி காட்டுறாங்க சார்.
ஆ ம் ம் ம்
அவர் நல்ல நடிகர் தான், குரு சோமசுந்தரம் நல்ல நடிகர் தான், நல்லா நடிப்பார் அவர். அவரை கூட்டு போய் அந்த கேரக்டர்ல போட்டு வச்சிருக்காங்க. அவர் வந்து இத்தனைக்கும் ரவி ஜெயம் ரவி வரும்போதே சொல்லிட்டு தான் வருவாரு, என்ன கருணா அப்படின்னு சொல்லிட்டு தான் வருவார் அவர்.
ஓஹோ.
அப்போ அப்படி கூப்பிடுறதுக்கு தெரியணுன்றதுக்காக.
ம் ம் ம்
நானும் பார்க்குறேன், சரி எவனுக்கு தெரியலையா என்ன பிரச்சனை அப்படின்னு. பக்கத்துல நம்ம ஜோ உட்காந்துருக்காரு.
ஆ
ஜோ யார் யாரு?
கருணாநிதிங்க, கருணாநிதியா?
சார்? அப்போ அவங்க சப்டைட்டிலாவது போட்டுக்கணுமா இல்லையா? ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் கீழே போட்டிருந்தீங்கன்னாக்கா டக்குன்னு புரிஞ்சிருக்கும். கரெக்டா இல்லையா?
அதெல்லாம் நான் பேச விரும்பல. அது அது எனக்கு
ஏன் இதை பேசும்போது அதை பேச மாட்டீங்களா நீங்கள்? அவருக்கு யாருக்குமே மக்களுக்கு அது அவர் தான் ரிசீவ் ஆகலைன்னு சொல்கிறீங்க, கரெக்டாக? அப்போ வரும்பொழுது கீழே கேப்ஷனில் வந்து ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு போட்டிருந்தீங்கன்னாக்கா டக்குன்னு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்ல. ஏன் செய்யலை?
சரி விடுங்க, அதுல இருந்து இருங்க. இன்னொன்னு கேளுங்க.
ம்
அப்புறம் கடைசியா ஒரு தடவை காட்டுவாங்க.
ம் கடைசியா அதான் கடைசியா.
கடைசியானா அண்ணாதுரை அவர்கள் வந்து அண்ணாதுரை அவர்கள் வந்து பதவி ஏற்கிற மாதிரி காட்டுவாங்க.
ம்
அப்பதான் கீழே வந்து பக்கத்துல இவரு அப்படின்னு சொல்லி இந்த கண்ணாடி எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் ஆமாயா போல
ஆ ஆ ஆ ஆ
அந்த சொல்றேன், தெரியாத அளவுக்கு படம் எடுத்திருக்காங்கன்ற.
சார், சிலது பேச வேணாம். நம்ம பிள்ளைங்க ஒரு ட்ரெய்லரில் சின்னதாக ஒரு கிளாக் இருக்கும், அந்த கிளாக்கில் ஏதாவது ஒரு டாட் இருக்கும், அதை டீகோட் பண்ணுவானுங்க. அவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடிய பசங்களுக்கு இந்த இளைய சமுதாயத்திற்கு தெரியல அது யாருன்னு. அவ்வளோதான் அவங்க வரலாறு. புரிஞ்சா உங்களுக்கு?
எனக்கு புரிஞ்சிருச்சு.
ம்
தவெக வந்து தொடர்ந்து ஒரு மூன்றாவது பெரிய சக்தி அப்படின்ற இடத்துக்கு போயிட்டு இருக்கு.
ம்
அதாவது தொடர்ந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இரண்டாவது இடத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அதிமுக இடத்தை தவெக பிடிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து இப்போ அதிமுக கொஞ்சம் ஸ்பீடு எடுத்து கூட்டணி அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கும்போது தவெக மூன்றாவது இடத்துக்கு போயிடுச்சுன்ற மாதிரியான பேசுபொருள் ஒரு பக்கம் இருக்கு.
ம் ம் யாரு
சொல்றேன், மூன்றாவது அணி அப்படின்றது, அதாவது பெரும்பாலும் தமிழ்நாட்டுல மூன்றாவது அணி ஜெயிக்காது, மூன்றாவது அணிக்கான வாய்ப்புகள் குறைவு, சேதாரத்தை ஏற்படுத்துவாங்க, ஓட்டுகளை பிரிப்பாங்க அப்படின்றது ஒரு இது.
ம்
இன்னொரு பக்கம் இங்க பிரச்சனையே வந்து நாம் தமிழருக்கும் தாவேகாவுக்கும் தான், திமுகவுக்கும் தாவேகாவுக்கும்லாம் கிடையாதுன்னு சொல்லி சொல்லப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
ம் சொன்னவன் யாருன்னு தான் ஃபஸ்ட் நம்ம பார்க்கணும். அது ரொம்ப மிக முக்கியமானதுல்ல. நாங்கள் எல்லாம் அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளர்கள், துணை பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர்லாம் உட்காந்து ஊடகத்துலேருந்து உட்காடுறோம். அதே போல் திமுகலேருந்து இணை பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர்னு வந்து உட்காரு, செய்தி தொடர்பாளர் உட்காரு. எதுக்குடா திமுக ஆதரவாளர்ன்ற பேரில் கொண்டு வந்து அண்டா குண்டா பெரிய மூசை கிரிய மூசை எல்லாத்தையும் பேச வைக்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. பத்திரிகையாளர்னா பத்திரிகையாளனாக இருக்கணும், அதானே உன் வேலை.
எங்க வந்தாதான் பேடிஎம்ன்றீங்க, அதுன்றீங்க, இதுன்றீங்க.
சார் நீ வாங்கினதை தான் சொல்லுவாங்க. நீ என்ன செய்யறியோ நீயே ஒத்துக்கிட்ட. என்னையெல்லாம் திமுகவை நான் ஆதரிக்கிறேன், அதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை, என்னெல்லாம் சொம்புன்னு சொல்லாத அண்டான்னு சொல்லுன்னு சொன்னது யாரு? அதே புரோட்டா வச்சு தானே நீ தானே சொன்ன. அப்போது அதற்கேற்ற எதிர்வினை தான் அங்கே ஆற்றுவாங்க, சரிங்களா? ஆனால் இங்கே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் சார். நம்ம கட்சி இவர்கள் கட்சி போல வந்து இந்த இந்த தீய சக்தி மாதிரியோ பல நபர்கள் போல இருக்க டுபாகூர்லாம் கிடையாது. இங்கே கட்சியை எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கு போகணும், எந்த மாதிரியான விஷயத்த வந்து மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்தையும் எப்படி ஆர்கனைஸ்டாக கைக்குள்ளே வச்சுக்கணுன்ற விஷயத்த வந்து வெளியிலேருந்து பார்க்குற ஆட்களுக்கு தெரியாது.
ம்.
நீங்கள் இந்த ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்களும் ஆனந்த் சார் அவருடைய முழு கட்டுப்பாட்டிலையும் அவருடைய முழு கண்காணிப்புலையும் இருக்கிறாங்க சார். ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நூக்கன் கார்னராக அப்படியே வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கார். நீங்கள் வெளியில் அவர் வந்து அவர் பேசக்கூடிய வட்டார வழக்கை நீங்கள் கிண்டல் பண்ணி பேசலாமே தவிர, அவர் எப்படி ஒரு விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணுறாரு, என்ன மாதிரி பண்ணுறாருன்றதுக்கு நான் லைவாக பார்த்த இன்னொரு உதாரணமும் சொல்கிறேன். இப்போ நம்ம நெருங்கி பழகுறதுனால நமக்கு தெரியும். அதை இப்போ அந்த என்னுடைய புகைப்படம் வந்தது இல்லையா, அன்றைக்கி தளபதி மீட் இருந்துச்சு இல்லையா, அன்னைக்கு அந்த ஹாலில் ஒரு 150 பேர் உட்காந்துருக்குறாங்க, நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து 150க்கு மேலே தான் இருக்கும். அவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க சார். ஸ்டேஜில் ஆனந்த் சார் நின்னார். தளபதி வரதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு. நின்று இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறார். ஒரு ஒருத்தரையாக பார்த்துக்கிட்டே இருந்தார். பார்த்துக்கிட்டே இருந்துட்டு கரெக்டாக ஒருத்தர் பக்கத்தில் போய், உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வந்திருக்கீங்க, எந்த மாவட்டம், இந்த நிகழ்ச்சிக்கு இந்த ஹாலுக்குள்ளே யார் யார் வரணும்னு லிஸ்ட் அவுட் நேமோடு இருக்குது, நீங்கள் எப்படி வந்தீங்க, கிளியராக கேட்டார் சார். சார் இப்போ தமிழ்நாடு முழுக்க இருந்து அவ்வளோ தொண்டர்கள் வராங்க. இப்போது அன்றைக்கு புதிய முகங்கள் நிறைய பேர் வந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் அவங்க குடும்பத்தை சார்ந்த நபர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாமே புதுசு தான் ஆனந்த் சார், கரெக்டுங்களா?
ஓகே. ம், ம்.
அப்படி இருக்கும் பொழுது அந்த 150 பேருக்கு மேலே இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துருக்க ஒரு நபரை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி கேட்டுட்டு, நான் சும்மா வந்திருக்கோம் சார். சார் நீங்கள் அந்த பக்கத்தில் எல்லாருக்கும் லஞ்சோட பக்கத்தில் ஹாலில் ரூம்ல எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோம், நீங்கள் அங்கே வெயிட் பண்ணுங்கள் சார், அப்புறம் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துக்கலாம் அப்படின்ட்டு கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுறாரு சார். யாருக்குமே அதை கவனிக்கல அவங்க, புரியுதுங்களா? ஸோ எவ்வளோ நூக்கன் கார்னரை ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் கவனிக்கிறான்றதை நம்ம எல்லாமே லைவாக பார்த்தோம். அதே மாதிரி ஜான் சாரை பற்றி இங்கே வெளியில் வந்து அவருக்கு வந்து அவருடைய விஷயத்தை வந்து பல வகையில் திரிச்சு பேசக்கூடிய பல கட்சிகளில் இப்போ இருக்குது. உங்களுக்கு எல்லாத்தையும் பேச வைக்கிறாங்க, நமக்கு தெரியுதுல எவ்வளோ காசு, எத்தனை லட்சம் செலவு பண்ணுறாங்க, எத்தனை கோடி வரைக்கும் செலவு பண்ணுறாங்கன்ட்டு. ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலாக ரொம்ப சைலண்ட்டாக ஒவ்வொன்றும் மூவ் பண்ணி கொண்டு போகிறது. ஒரு விஷயத்த நம்ம பேசாமல் சில விஷயத்த அமைதியாக இருந்து சாதிக்கிறதுன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி. சில விஷயங்களுக்கு அப்படியே லைட்டாக அமைதியாக இருப்பார். எல்லாத்தையும் கத்த விட்டு குமுற விட்டு அடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக ஒரே ஒரு அடி மொத்த பேர் கீழே விழும், தனித்தனியாக அடிக்கிறதெல்லாம் கிடையாதுன்ற ஸ்ட்ராட்டஜி ஒன்று. நம்ம எந்த எந்த திசையை நம்ம நோக்கி போகிறோம், எவ்வளோ யங்ஸ்டர்ஸ் நம்மக்கிட்ட வந்து நிற்கிறாங்க, அவங்களுக்கு எந்த புரிதலை ஏற்படுத்தணும், இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய சிக்கலை வந்து நம்ம எப்படி மக்களுக்கு எடுத்து கொண்டு போய் வைக்கணும். ஒவ்வொரு இப்போ கட்சி சார்ந்து இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளராக இருக்கட்டும், மாவட்ட நிர்வாகிகளாக இருக்கட்டும், அல்லது முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் எதை எதை எங்கெங்கே பேசணும், எந்தெந்த விஷயத்தை எப்படி எப்படி செய்யணுன்றதை கிளியர் கட்டாக வாரத்துக்கு 2 முறை வந்து ஒரு மீட்டிங் நடக்குது. அதே மாதிரி டெய்லி பேசிஸில் சில செய்திகள் வந்து நமக்குன்னு குரூப்ஸ் இருக்குது, பரிமாறப்படுறது, ஒவ்வொன்றையும் ரொம்ப அழகாக கொண்டு போகிறார் சார். ஸோ இவங்களுக்கு என்ன, இவங்களுக்கு வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அது என்ன ஏதுன்றதெல்லாம் யாருக்கும் புரியாது, உள்ளே இருக்க ஆட்களுக்கு தான் தெரியும். அப்போது ஒரு பக்கம் ஆனந்த் சார் அவருடைய ஒட்டுமொத்த மாவட்ட செயலரும் கையில் வச்சுட்டு அவரை அழகாக ஹேண்டில் பண்ணுற விஷயமா இருக்கட்டும், எக்ஸ்போஸ் பண்ணுறது மக்கள் மத்தியில் வந்து இந்த திருட்டுத்தனம் பண்ணுறவங்க எல்லாத்தையும் நம்ம எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறது, இந்த பக்கம் ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஜான் சார் கொண்டு போகிறதா இருக்கட்டும், அந்த டீம் ஒர்க் இருக்குல்ல, அது உள்ளபடியே ஒரு ஃபேமிலியாகவே ஃபங்க்ஷன் ஆகுறாங்க. அதே மாதிரி சாப்பிடும்போது ஆனந்த் சாரும் சரி, அவங்க எல்லாமே ஜான் சாராக இருக்கட்டும், எல்லாரு கூடயும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. இவ்வளோ பேர் வந்திருக்கிறோம்ல, இப்போ இதெல்லாம் வந்து அங்கே நடக்காது. ஏதாவது விழா, எப்படி தீய சக்தியில் சொல்கிறேன், ஏதாவது விழா ஏற்பாடு பண்ணி அன்னைக்கு உட்கார வச்சு சோறு போடுறான்னு செய்வாங்க. அதே விழா கூட இதே இஃப்தார் நிகழ்ச்சி, நோம்பு திறக்கிற நிகழ்ச்சியாக இருந்தால் இஸ்லாமியர்களுக்கு குப்பை வண்டியில் கொண்டு வந்து கொடுப்பாங்க. புரியுதுங்களா? இதுதான் அவங்க செஞ்சாங்க. இங்கே யூஸ்வலாகவே எல்லாருக்கூடையும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு, அதாவது நம்ம தான் கட்சின்னு அடையாளமாக இருக்கிறோம், தளபதிக்கு அடுத்து நம்ம இருக்கிறோம், தளபதி கிட்ட எல்லாமே இவர் நம்ம ஜான் சாரும் ஜிஎஸ் தான் ஆனந்த் சார் தான் தெரியும். ஆனால் அவர்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக உட்காந்து சாப்பிடும்போது எடுத்து பரிமாறுறது, இன்னொருத்தர் சாப்பிட்ட இலை எடுக்கிறது, யார் சார் செஞ்சுருக்கா அது வரைக்கும் எந்த கட்சியிலையும்? எல்லாம் ஒரே கோட்பாடு, எல்லாம் தளபதிக்காக மட்டும்தான். தளபதிக்கு முன்னாடி நம்ம வந்து ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது விஷயம், இங்கே எல்லாரும் சரிசமம், பிறப்புக்கும் எல்லா உயிரும் சொன்ன மாதிரி நமக்குள்ள இந்த ஏற்றத்தாழ்வு, இந்த சாதிய பாகுபாடோ, இந்த வந்து சமூகத்தில் ஒரு பிளவாடோ, நீ பணக்காரனா ஏழைன்றதோ, நீ நேற்று வந்தவன் இன்னைக்கு வந்தவன், இந்த ஸ்ட்ராட்டஜியே கிடையாது.
ம். ம்.
இது இல்லாமல் உள்ள ஸ்ட்ரக்சராக நாங்கள் ஃபேமிலியாக உள்ளே இருக்கிறவங்களும் எங்களுக்கு தான் தெரியும் எப்படி போய்கிட்டு இருக்குன்ட்டு. ஏன் வந்து இன்ன வரைக்கும் வந்து இவங்களால வந்து உள்ளே வந்து வேறு வேலையை பார்க்க முடியலன்னா அதுக்கு அது ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ கட்சி இப்படி தான் கொண்டு போயிட்டு இருக்கிறோம் சார். இவங்க வந்து 120 150 சேனல் வரைக்கும் திமுக என்னென்ன யார் யாருக்கு பேமெண்ட் கொடுக்குறான், எவ்வளோ கொடுக்குறான்னு நமக்கு தெரியும். இந்த பக்கம் bjp எவ்வளோ பேசுகிறான்னு நமக்கு தெரியும். ஸோ எல்லாரும் சேர்ந்து தளபதி எதிர்க்கிற, ஆனால் இங்கே எல்லாரும் மக்கள் எல்லாரும் சேர்ந்து தளபதியை ஆட்சி அரியணையில் உட்கார வைப்பது நிச்சயம், தீய சக்திக்கு தீ வைப்பது நிச்சயம். ஆமாம் சார், நீங்கள் பாருங்கள் நடக்கும்.
இல்ல, அதுல கடைசியா ஒண்ணு கேட்டேன்.
ம்
தாவேக்காவுக்கும் நாம் தமிழருக்கும் தான் வந்து போட்டின்ற ஒரு விஷயத்த கட்டமைக்கிறாங்களா?
ம்
இல்ல அது அப்படிதான் போகுது?
நான் அதை மறுதளிக்க, நான் அதை பற்றி பெருசாக கன்சிடரே பண்ணலன்னும் போதே உங்களுக்கு புரிய வேணாமா? அவங்கள நாங்கள் கன்சிடர் பண்ணல. அதாவது வாலண்டரியாக உள்ளே வந்து Sir, நம்ம பழமோ காய்கறிகளோ உணவோ கடையில் வாங்கி நம்ம வந்து செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு உட்கார வச்சு ஒரு இல்லை ஒரு நம்ம பார்க்குக்கு எங்கேயாவது போய் உட்காந்து வச்சு நம்ம செய்கிறோம்னு வச்சுங்களேன், சாப்பிட்றதுக்கு போனோம்னா ஒரு குரங்கு வந்து டப்புன்னு பிடிங்கிட்டு போயிடும்.
Such a nice human beings sir.
பார்க்குறவனுக்கு எல்லாத்தையும் குரங்கு தான் ரெடி பண்ண மாதிரியே தெரியும். அது இடையில குதிச்சுட்டு வர குரங்கு சில வேலையில் அப்படித்தான் செய்யும். புரியுதுங்களா? அதால் எதையும் உருவாக்கவும் முடியாது, எந்த இடத்துலையும் உருவாகி வந்து உட்காரவும் முடியாது. உன் எங்கே இருப்படிக்கோ நீ அங்கே தான் இருப்ப. கடைசி வரைக்கும் அப்படி கிளையை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்க வேண்டியதான், வீச்சு வீச்சுன்னு கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம உன்னுடைய கேட்டகரியில் கிடையாது. அது எல்லாருக்கும் தெரியும். அது நீங்கள் என்கிட்ட வேணாம். இந்த ஒரு குழந்தை போய் கத்துனா பாருங்க, ஓம் சக்தி பராசக்தி திமுக ஒரு தீய சக்தின்னு, அவன்கிட்ட போய் கேளுங்க. அண்ணனை பற்றியோ நாம் தமிழரை பற்றியோ கேளுங்க, அவன் சொல்லுவான். அவன் அதான் எங்கள் ஆத்தா புளித்தொக்க வச்சு கொடுத்துச்சு நான் சாப்பிட்டேன்னுவான். விடுங்க சார் அவங்களாம்.
வரட்டும். பிப்ரவரி மாசம் அந்த மாநாடு மட்டும் நடக்கட்டும்.
ஆ
அப்புறம் பார்த்துப்போம். அப்புறம் நான் பேசுறேன் உங்ககிட்ட. கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்ச்சி இல்லை நீங்க என்ன சொல்றதுன்னு நானும் சொல்லிடுறேன்.
யாருங்க? இல்லை இது ரொம்ப காலமா நீங்களும் பிப்ரவரி பிப்ரவரின்னு சொல்லிட்டு தான் இருக்கீங்க.
ஐயோ, அடுத்த மாசமா பிப்ரவரி?
ஆ.
சரி சரி.
ஏன் நிறைய பேர் அன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆவாங்களா என்ன?
நோ,
இல்லை, நிறைய அங்கே எக்ஸ்போஸ் ஆனாங்க, அதனால கேட்டேன்.
அது இது போடுவாங்க, எக்ஸ்போ ஏதாவது போடுவாங்க அந்த மாதிரி பெருசா
ஓஹோ, எக்ஸ்போ போகிற அளவுக்கு இருக்கா மேட்ரு?
பிக் பிரம்மாண்டமா.
பிரம்மாண்டம்னா நம்ம விசாலா என்ன? ஆ சரி, ஓகே.
அது வேறு.
ஆ
அடுத்தடுத்த நிகழ்வுகளை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.